நண்பர்களே, என்னுடைய சமீபத்திய காணொளிகள் ஒன்றில் எகிப்தின் மன்னன் இந்திரன் இந்தியாவிற்கு வந்ததாகவும் இந்தியர்கள் அவருக்கு கப்பம் கட்டத் தொடங்கினார் என்றும் விளக்கியிருந்தேன். ஆனால் அவரும் அவரது படைகளும் இன்றைய பஞ்சாப் மாநிலத்தில் ராவி என்று அழைக்கப்படும் பருஸ்னி நதிக்கரையில் நடந்த தசராஜன்ய போரில் பங்கேற்க இந்தியாவிற்கு திரும்பவும் வரவேண்டியிருந்தது என்பதை அறிய வருகிறேன். ரிக்வேதத்தின் ஆறாம் மற்றும் ஏழாம் மண்டலங்களில் உள்ள பரத்வாஜர் மற்றும் வசிஷ்டரின் பாடல்கள் இதை விளக்குகின்றன. இந்தியாவில் மனுவின் மகாஜல பிரளயம் என்று அழைக்கப்படும் நோவாவின் பெருவெள்ளத்திற்கு சுமார் ஐநூற்று பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த போர் நிகழ்ந்தது. இது இந்த போரின் தேதியை கிமு ஈராயிரத்து எழுநூற்று தொண்ணூறாம் ஆண்டிற்கு இட்டுச் செல்லுகிறது. இப்போ இந்திரன் முதல் முறையாக இந்தியாவிற்கு வந்தபோது அவரது கூட்டாளியான பைபிளில் சேம் என்று குறிப்பிடப்படும் நமது பரத மகாராஜா வயதானவராக இன்னும் உயிருடன் இருந்தார். இன்று நான் இங்கே சொல்லும் கதை அத்தனை எளிமையானது அல்ல. தயவு செய்து அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சரி, இந்தியாவில் சேம் என்ற பரத மகாராஜா தனது தந்தையின் கடவுளான யாவே தெய்வத்தை நாராயணர் என்ற பெயரில் வணங்கினார். அதாவது நீரில் இளைப்பாறியவர் என்ற அர்த்தத்துடன். இங்கே விஷ்ணுவை சிருஷ்டிகர்த்தாவான இந்த நாராயணருடன் குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இங்கே விஷ்ணு பிறப்பதற்கு முந்தைய ஒரு காலத்தை பற்றி நாம் பேசுகிறோம். பின்னர் வெகு விரைவில் பைபிளில் கூஷ் என்று குறிப்பிடப்பட்டுள்ள காமதேவனின் மகனான கஷ்யப்பர் இந்தியாவிற்கு வந்தார். நோவா என்ற மனு கூஷின் தந்தை காமை சபித்திருந்ததால் கூஷும் அவரது மக்களும் நோவாவையும் இந்தியாவில் நாராயணர் என்று அழைக்கப்பட்ட அவரது தெய்வமான யாவேயையும் வெறுத்தனர். இதை நீங்கள் பைபிளில் படிக்கலாம். இப்போ கூஷ் என்ற கஷ்யப்பர் மெசொப்பொட்டோமியாவில் உள்ள கிஷ் நகரத்திலிருந்து தனது குலத்தவரான விஸ்வாமித்திரர் மற்றும் கிருஷ்ணருடன் இந்தியா வந்தார். அதனால்தான் கிருஷ்ணர் தன்னை கிஷன் என்று அழைத்துக் கொண்டார். விஸ்வாமித்திரர் தன்னை கௌஷிக் என்று அழைத்தார். இவர்கள் இந்தியாவுக்கு வந்ததும் கிருஷ்ணர் குஷஸ்தாலி என்ற ஒரு நகரத்தை ரேவாதகா என்ற மன்னனிடமிருந்து கைப்பற்றினார். ஒருவேளை இந்த ரேவாதகா இந்தியாவில் முன்னமேயே குடியேறியிருந்த அவரது குலத்தவர்களில் ஒருவராக கூட இருக்கலாம். ஏனென்றால் இந்த நகரத்தின் பெயர் குஷின் தலம் என்று பொருளாகிறது. கிருஷ்ணர் மெசொப்பொட்டோமிய யாத்ரீக நகரமான உருக்கின் மறுபெயரான துவர்காவை தனது புது நகரத்திற்கு சூட்டினார்.
நான் இங்கே சொல்லுவது கிருஷ்ணரின் குழந்தை பருவத்தை பற்றிய அத்தனை கதைகளின் உண்மை தன்மையையும் கேள்விக்குள்ளாக்குகிறது. மேலும் நாம் குஷ் மற்றும் அவரது இனத்தவர் இந்தியர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்வது அவசியம். குஷ் என்ற கஷ்யப்பர் ஆப்பிரிக்காவின் அதிபதியாக இருந்தார். அதனால்தான் பண்டைய இந்தியர்கள் ஆப்பிரிக்காவை குஷத்வீபா என்று அழைத்தனர். இந்த ஆப்பிரிக்க இனத்தவர் இந்தியா வந்தபோது அவர்கள் இரண்டு இன மக்களுடன் கலந்தனர். அவர்கள்தான் வேதங்களில் பரதர் மற்றும் குரு வம்சத்தவர் என்று குறிப்பிடப்படும் செமிட்டிக் மற்றும் ஜாபெட்டிக் இனத்தவர்களாவர். இந்த இனக்கலப்புகளின் விளைவாகத்தான் இந்தியாவில் திராவிடர் போன்ற மக்கள் குழுக்கள் உருவாயின. இப்போ குஷ் மெசபடோமியாவில் உள்ள கிஷ் நகருக்கு வந்தார். ஏனெனில் நாம் ஹேமந்த் குமார் என்று அழைக்கும் டயோனிசஸ் அவரை எகிப்திலிருந்து வெளியேற்றியதால், பின்னர் அவர் மாமன்னன் சர்கோனால் வெளியேற்றப்பட்டதால் இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் அவரது கூட்டாளியான விஸ்வாமித்திரர் மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்டு மதிக்கப்பட்ட அரிச்சந்திரன் என்றும் அழைக்கப்பட்ட பரத மகாராஜாவை கொன்றார். இது பண்டைய பாக்டீரியாவில் ஜரதுஷ்டிராவாக மாறிய பைபிளின் காமாகிய காமதேவனின் தூண்டுதலால் நிகழ்ந்தது. காரணம் இனவெறுப்பு மற்றும் மத வெறுப்பு. நண்பர்களே, முழு செமிட்டிக் இனத்தின் மூதாதையரான பைபிள் சேம் என்று அழைக்கும் பரத மகாராஜாவின் மரணத்திற்கு யெகோவா தெய்வம் எவ்வாறு பழிவாங்கினார் என்பதை நாம் அறிந்து கொண்டால் இந்த கதையை நம்மால் புரிந்து கொள்ள இயலும். அதற்கான சான்றுகள் பைபிளில் அல்ல, ரிக்வேதத்தில் காணப்படுகின்றன. மேலதிக தகவல்களுக்கு காமதேவனை எரித்தது யார் என்ற எனது காணொளியை பாருங்கள். சரி, பரத மகாராஜா இறந்த பின் அவரது மகன் சுதாஸ் ஆட்சிக்கு வந்தார். அந்த வேளையில் பத்து மன்னர்கள் கொண்ட ஒரு கூட்டணி அவருடன் சண்டையிட இருந்தது. இந்த கட்டத்தில்தான் இந்திரன் சுதாசுக்கு உதவ இந்தியா வந்து இப்போது ராவி நதி என்று அழைக்கப்படும் பருஸ்னி நதிக்கரையில் சுதாசின் எதிரிகளை தோற்கடித்தார். ரிக்வேத பாடல்கள் புக்தர்கள், பலானாக்கள், அலினாக்கள், சிவன்கள் மற்றும் அனைவரும் தோற்கடிக்கப்பட்டதாக கூறுகின்றன. வேத அறிஞர் ஸ்ரீகாந்த் தலகேரியின் கூற்றுப்படி தோற்கடிக்கப்பட்ட குழுவினர் மேற்கு நோக்கி நகர்ந்தனர். அங்கு புக்தர்கள் பஷ்டூன்களாகவும், பலானாக்கள் பலூச்சிகளாகவும், திரிஹ்யூக்கள் ட்ரூயிட்களாகவும், பார்த்தர்கள் பார்த்தியர்களாகவும், பிருகுகள் பைகிரியர்களாகவும் மாறினர். இது இந்தோ ஐரோப்பிய மக்களின் தொடக்கத்தை குறிக்கிறது. இங்கே நாம் புராணங்களை அல்ல, வரலாற்றின் ஒரு ஏறுநடையை காணத் தொடங்குகிறோம்.
இதற்கிடையில் முதலில் அவர்கள் எதற்காக சண்டையிட்டுக் கொண்டார்கள் என்று நீங்கள் அறிய விரும்பினால் தயவு செய்து அதை மற்றொரு தனி வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள எனக்கு அனுமதி தாருங்கள். ஏனெனில் இந்த சிறிய வீடியோவில் கூட நீங்கள் கிரகித்து கொள்ள நிறைய விஷயங்கள் உள்ளன நண்பர்களே. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.